ஆரம்பத்துல சொல்லக்கூடிய நிறைய துஆக்கள், தஸ்பீஹாத்துகள் நம்ம படிச்சிருக்கோம். இதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடியதுதான் இந்த சனா. இந்த சனா தான் உலகத்துல பிரபலமானது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த சனாவை சத்தமா என்ன செய்வாங்களா சொல்லுவாங்க. நம்ம படிச்சோமா, சத்தமா சொல்லும் பொழுது ஏன் நீங்க சத்தமா சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம சத்தமாலாம் சொல்ல வேண்டாம், நம்ம எப்பயும் போல சொல்லிக்கிறலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. கைருக வார்த்தைகள் கரெக்டான முறையில உச்சரிக்கணும். நான் சொல்றேன், திரும்ப சொல் சொல் திரும்ப சொல்லுங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக ஜத்துக வ லா இலாஹ கைருக. இப்படிதான் சனா ஓதணும், சரிங்களா? இந்த சனாவும் ஓதலாம். அப்புறம் நம்ம என்ன ஓதுவோம்? அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி அல்லாஹும்ம நகினி மின் ஹதாயாய கமா யுனக்க சௌபுல் அபியது மினத் தனசி அல்லாஹும்ம குசில்னி மின் ஹதாயாய பிஸ்ஸல்ஜி வல் மாஇ வல் பரத். இது ரொம்ப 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 சிறந்த ஒரு பாவ மன்னிப்புக்குரிய துஆ, அற்புதமான துஆ. இது வந்து நம்ம அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸ். எப்படி அறிவிப்பாங்க? அல்லாஹுடைய தூதர் தக்பீர் கட்டிய பின்னால் அல்ஹம்து சூரா ஓதுவதற்கு முன்னால் ஏதோ ஒன்று முணுமுணுத்து கொண்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தொழுகை முடிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கும் பொழுதுதான் அல்லாஹுடைய தூதர் இந்த அற்புதமான துஆவை சொல்லிக் கொடுப்பாங்க. அதுல பாவ மன்னிப்புல ஆகச் சிறந்ததா இருக்கும். அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹத்வாயாய கமா பாஅதுத பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். எப்பா எவ்வளவு பெரிய அற்புதமான துஆ. கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு இடைவெளி இருக்குமோ அது போல எனக்கும் என்னுடைய பாவத்திற்கும் இடைவெளி ஏற்படுத்தி கொடு. வல் மஷ்ரிகி வல் மக்ரிபி. அதுக்கடுத்து அல்லாஹும நக்கினி மின் ஹத்வாயாய கமா யுனக்க சௌபுல் அபியலு மினத் தனஸ். சுப்ஹானல்லாஹ். அதாவது அழுக்கிலிருந்து வெண்மை எவ்வளவு நீக்கும் போது என்னுடைய பாவத்திலிருந்து என்னை விட்டு என்ன செய்ய நீக்கிற அப்படின்னு சொல்லிட்டு குளிர்ந்த நீர், பனிக்கட்டி, ஆலங்கட்டி எல்லாத்தையும் வச்சு என்னுடைய பாவங்களை கழுவி சுத்தமாக்கி விடு அப்படின்னு சொல்லி. ஏன்னா தொழுகைங்கிறதே அதுதான். தொழுகைக்குள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் ஒன்று ஒன்றா மன்னிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும், நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களை கொண்டு. இப்ப தொழுகையை முடிச்சிட்டு நம்ம வெளியில வரும் பொழுது முழுமையாக சிறு பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் அல்லாஹ் என்ன செஞ்சிருவோம், நமக்கு ஆக்கி கொடுத்தோம். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் மத்தியில் இடைப்பட்ட சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும்ங்கிறத சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய தொழுகையுடைய ஓதுதல் முறை இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பின்னாடி தாவூது தஸ்மியா நம்ம என்ன செய்யணும், ஓதணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதுக்கப்புறம் பிஸ்மில்லாஹிர்